திராவிட கருத்தியல் இருப்பதால் தமிழினம் அழிகிறது அப்படின்னு சொல்லி நம்ம வீரமிக்க பெண் veeralakshmi அவர்கள் சொல்லியிருக்காங்கிறது எனக்கு பெருமை தான்.
திராவிட கருத்தியலை வந்து இருக்கிறதுனால தமிழினம் வந்து அழியுது அப்படின்றதுனால.
ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க தமிழர்கள் இருபது பேர்த்த ஆந்திர வனத்துறை சுட்டு கொன்னுது. அந்த சுட்டு கொன்ன அந்த வனத்துறை அதிகாரிகள் மீது ஒரு நடவடிக்கையும் கிடையாது. காக்கா குருவி மாதிரி சுட்டு போட்டான். எதுக்குடா சுட்ட அப்படின்னு கேள்வி எழுப்பும் போது, என் காட்டுக்குள் எப்படி தமிழன் வரலாம் என்று கேட்டார்கள் தெலுங்கர்கள். செத்த இருபது பேர் தமிழன். தமிழன்னா என்ன? வன்னியர்ல ஒரு நாலு பேர் இருந்திருக்கலாம், பறையர்ல ஒரு நாலு பேர் இருந்திருக்கலாம், தேவர்ல ஒரு நாலு பேரு, தேவேந்திரர்ல ஒரு நாலு பேரு, நாடார்ல ஒரு நாலு பேர் இருந்திருக்கலாம். இத்தனை பேரும் தமிழர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. சுட்ட வனத்துறை அதிகாரி ஒரு பத்து பேர் இருந்திருக்கானுங்க. அந்த பத்து பேர் என்ன ஜாதி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ரெட்டியா இருக்கலாம், நாயுடுவா இருக்கலாம், கவுடாவா இருக்கலாம், அருந்ததியரா இருக்கலாம். ஏதோ ஒரு தெலுங்கு சமூகத்தில் பிறந்த வனத்துறை அதிகாரியா அவன் இருந்திருக்கலாம். அவன் எங்க தமிழர்கள் இருபது பேர்த்த சுட்டு போட்டான். ஒரு நடவடிக்கையும் கிடையாது. எல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்தானுங்க. இந்த போலி போராளிகள், திடீர் போராளிகள் எல்லாம் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருப்பானுங்க. நாங்க ஆக்ரோஷத்துல கத்துவோம். ஏன்னா உயிர் போயிருக்குல்ல, எங்க உயிர் தானே போயிருக்கு, தமிழர்களின் உயிர் தானே போயிருக்கு. நாங்க வந்து ஆக்ரோஷப்பட்டு கத்துவோம். பாத்தீங்களா, இனவெறியை தூண்டுகிறார்கள், இப்படியா வந்து இந்த மக்களுக்கு எதிராக பேசுகிறார்கள், இவங்களுக்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படின்னு எதையா அறுத்துட்ட பண்ணி மாதிரி கத்துவாங்க. திடீர் போராளிகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, திடீர் திடீர்னு வருவாங்க. சுடுகாட்டுல படுத்திருக்கும் பணம் போல இவன் என்ன சாகலையாடா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு தான் இருக்கும் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் வரமாட்டாங்க. திடீர்னு பார்த்தா வந்து பிரஸ் மீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. யாரை பத்தி பேசுவாங்கன்னா அண்ணன் seeman அவர்களை பத்தி தான் பேசுவாங்க. நேற்றைய தினம் பார்த்தோம், இந்த சஞ்சீவிநாதன் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர், அவர் வந்து எனக்கு கொலை மிரட்டல் வருது, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபர் எனக்கு கொலை மிரட்டல் விட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வீடியோ போடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த திருமுருகன் காந்தி இவங்க எல்லாம் ஒன்னா உட்காந்துக்கிட்டு நாகை திருவள்ளுவன், தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கொலை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிரஸ் மீட்டு. இன்னொரு பக்கம் நம்ம அம்மா ஆனந்தி நாயுடு இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னன்னா என்னது என்னமோ சொன்னாங்களே, இன்னும் ஏழு நாள்ல கைது பண்ணலன்னா எட்டாவது நாள் நான் அறிவாலயத்தை முற்றுகையிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரை கைது பண்ணணும்னா தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள், எனக்கு கொலை மிரட்டல் விட்டவர்கள், அந்த பெரியார் மணியம்மை குறித்து இழிவாக பேசியவர்கள், அது வேற யாரும் இல்லை, நான் தான். அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்வேறு நபர்களை கைது பண்ணணும். ஏழு நாள் தமிழ்நாடு அரசுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு வந்து ஐயா ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. அதனால வந்து இப்ப பேச வேண்டிய தேவை, அவர் அவர் இருந்தா உடனடி நடவடிக்கை எடுப்பாரு, அவர் இல்லை வேற. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நடவடிக்கை எடுத்தா எடுக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா இப்படிலாம் இருக்கு மக்களே. நாகை திருவள்ளுவனை கொலை பண்ண போறோம், வாட்ஸ்அப்ல வந்த செய்தி, வாட்ஸ்அப்ல வரதான் எப்படி செய்தின்னு நம்புறாங்கன்னு தெரியல. எவனோ ஒருத்தர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா உடனே நம்பிடுவீங்களா? நாகை திருவள்ளுவனை எதுக்கு கொலை பண்ணணும்?
ஏதாவது ஏதாவது உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும். ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு கூட வாங்க மாட்டாரு, ஆயிரம் ஓட்டு அது அதிகம், தனிச்சு நிற்கவே மாட்டார், அது வேற விஷயம். திமுக கூட ஏதோ ஒரு ஒரு சீட்டு கிடைக்கும், அது சட்டமன்றத்துல, பாராளுமன்றத்துலலாம் கிடைக்காது. சட்ட அந்த ஒரு நபர் நாங்க எதுக்குப்பா கொலை பண்ணணும்? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா இல்லையா? ஒரு பொய்யான விஷயங்களை இவங்க எப்படி கிரியேட் பண்றாங்கன்னு பாரு. வீரலட்சுமி இருக்குல்ல, அது என்னைய போட்டு தள்ளுவேன்னுச்சு, அதெல்லாம் கொலை மிரட்டல வராது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கணேசன், பூவை கணேசன் அண்ணன் சீமானன் நேற்றைய தினம் முத கொண்டு பாக்ஸிங்க்கு கூப்பிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காரு. நம்ம கரிகாலன் இருக்கார்ல புரட்சியாளர், அவரு வலையொலியில உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கொலை மிரட்டல்ல வராது, இதுக்கெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. தமிழர்கள் நாங்கள் ஒரு மீம் போட்டா, ஒரு வீடியோ போட்டா, ஏதாவது ஒண்ணு தவறா பேசிட்டா உடனே பாத்தீங்களா இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லி வழக்கு போட்டு உடனடியாக ரிமாண்ட் கூட பண்ணுவீங்க. தமிழ்நாட்டில் தமிழர்கள் இந்த அளவுக்கு நாதியத்து போயிட்டோங்கிற ஒரு கவலை தான் எங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இப்ப கர்நாடகாவில் காவிரி பிரச்சனை வரும்போது தமிழர்கள் தாக்கப்படுவாங்க. அங்க போய் உட்காந்துட்டு கன்னடர்களுக்கு எதிராக நீங்க ஏன் தமிழர்களை இப்படி பண்றீங்க, தமிழர்கள் பாவம், தமிழர்களுக்கு எதிராக இப்படி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் உடனடியாக கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் போய் பேசிட்டு அங்கிருந்து உயிரோட வர முடியுமா? வாட்டாள் நாகராஜ் தமிழர்களின் தலையை தலையெல்லாம் என்னங்க பாத்துருவோம், ஒரு கை பாத்துருவோம் அப்படின்னாரு. தமிழர்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் பேசிய வாட்டாள் நாகராஜை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கர்நாடகாவில் போய் வாட்டாள் நாகராஜிற்கு எதிராக நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு அங்கிருந்து வர முடியுமா? முடியாது. இங்க டோல்கேட்ல எங்க சட்டக்கல்லூரி மாணவர்களை ஆந்திர இனவெறி கும்பல் தாக்குனுச்சு, அப்பயும் ஒரு நடவடிக்கையும் கிடையாது. ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர்த்த சுட்டு போட்டாங்க. நீங்க என்ன பண்ணணும்? இந்த இருபது பேர்த்த சுட்ட இந்த இனவெறி அதிகாரிகளை உடனடியாக தண்டிக்க வேண்டும், சட்டத்தின் முன் கொண்டாந்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆந்திராவோட போய் பேசிட்டு அங்கிருந்து வர முடியுமா? முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு தமிழர்களுக்கு எதிராக, தமிழர்களின் உரிமைகளுக்கு எதிராக நீங்க பேசுவீங்க. இவங்க வராங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். திடீர் திடீர்னு திடீர் போலாரிகள் வருவாங்க, வராங்கன்னா ஒரு காரணம் இருக்கும். புலி பதுங்குதுன்னா பாயறதுக்கு, நாய் குலைக்குதுன்னா பிஸ்கட்டுக்கு, சரிங்களா? இப்போ திடீர் திடீர்னு வராங்க அப்படின்னா இப்ப எதை வந்து மடைமாற்றம் பண்ணணும் அப்படின்னு வராங்க அப்படின்னா, நம்ம எல் முருகன் தமிழர் கிடையாது. தேர்தலிலே போட்டியிடாத ஒரு நபருக்கு மத்திய இணையமைச்சர் எப்படி கொடுக்கலாம்னு நான் சீமான் அவர்கள் கேட்டது மிகப்பெரிய அளவுல ஒரு வாதமா மாறி இருக்கு. அதை மடைமாற்றம் திசை மாற்றம் செய்யணுங்கிறதுக்காக தான் இப்ப தூக்கிட்டு வராங்க.
தம்பி அண்ணாமலை தோத்து போனார், கே பி ராமலிங்கம் தோத்து போனார், எங்க மாமா நயினார் நாகேந்திரன் தோற்று போனார். இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா?
உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல.
தெலுங்கு அருந்ததியர்களின் உரிமைகளை தமிழ் பறையர்களும் தமிழ் பல்லர்களும் பறித்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் பேசியிருக்காரு. அதை நீங்களே பாருங்க.
அருந்ததியருக்கு கொடுக்க வேண்டிய உதவி பேராசிரியர் பணியை தட்டி பறிக்கிறவர்கள் யார்? அங்கே பள்ளர்கள். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திலே தட்டி பறிக்கிறவர், அருந்ததியருக்கு வர வேண்டிய அந்த பதவியை தட்டி பறிக்கிறவர் யார்? பறையர். உதவி பேராசிரியர் அப்படின்னு சொன்னா எவ்வளவு சம்பளம் தெரியுங்களா?
தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு தெலுங்கர்களுக்கு எதிராக பேசிய தமிழர்களை கைது செய்ய வேண்டும்னு சொல்லக்கூடிய நீங்க, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கர்நாடகாவில் போய் கன்னடர்கள் தமிழர்களுக்கு எதிராக பேசுறாங்க, அங்க போய் சொல்லிட்டு வாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் போய் தமிழர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள் எல்லாம் சொல்லிட்டு வாங்க. அங்க சொல்ல முடியாத உங்களால தமிழ்நாட்டுல மட்டும் சொல்ல முடியுதுன்னா தமிழர்கள் ஜனநாயகவாதிகளாக இருக்கும். இது வரைக்கும் தமிழர்கள் ஒரு தெலுங்கரை தாக்கிட்டாங்க, ஒரு கன்னடரை தாக்கிட்டாங்க அப்படின்னு எந்த செய்தியும் நீங்க கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. ஆனா தெலுங்கர்கள் எங்களை தாக்குனாங்கிற செய்தியை நாங்க சொல்ல முடியும். கன்னடர்கள் எங்களை தாக்குனாங்கன்னு மட்டும் இல்ல, கொலை பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க, வீடுகள் தீ வச்சு எரிக்கப்பட்டது எல்லாமே நடந்தது. ஆமா, தெலுங்கர்கள் ஆந்திர காட்டுக்குள்ளே எங்களை சுட்டு போட்டாங்க, எல்லாமே நாங்க சொல்லலாம். நாங்க எங்க போய் தாக்கியிருக்கோம்? நாகை திருவள்ளுவன் ஒரு ஆளு, அவரை வந்து நாங்க கொலை பண்ணணுமா? தனிச்சு நின்று தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு வாங்கி காட்ட சொல்லுங்க, அப்புறம் பேசலாம் அவரை பத்திலாம் ஒரு ஆளுன்ட்டு. தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனை கொலை செய்ய கொலை செய்ய வந்து திட்டம் போட்டிருக்காங்க. வாட்ஸ்அப்ல வந்து பதிவுகள் அனுப்பியிருக்காங்க. அந்த பதிவுகளை வந்து தம்பி கரிகாலன் வெளியிட்டிருக்காரு. தம்பி கரிகாலனுக்கு எப்படி கிடைச்சது? தம்பி கரிகாலனுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்கிறேன். ஒண்ணு, அனுப்புன நபர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கரிகாலனுக்கு அனுப்பியிருக்கணும். அப்படி இல்லைன்னா யாரை கொலை செய்ய சொன்னாரோ அந்த நபர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்கணும். அப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கரிகாலனுக்கு அனுப்பக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நாங்க வந்து கொலை செய்ய சொல்லி நியூஸ் கொடுப்போமா? ஏதாவது ஒரு லார்ஜ் உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா. கரிகாலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாரு, கிருபா மோகன், கிருபா மோகன் என்கிற இந்த ட்ரைப்ஸ் வலைவலி நடத்தக்கூடிய அந்த நபருக்கு அனுப்பதாக சொல்லப்படுது. வீரலட்சுமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், தவறா சொல்லிட்டு இருக்கேன். ஆனந்தி நாயுடு, ஆனந்தி நாயுடு அப்படின்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும். நாகை திருவள்ளுவர்னு கூட அப்படி சொல்லக்கூடாது, நாகை மகேஷ்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா உண்மையான பெயரை சொல்லி அவர்களுடைய உண்மையான அடையாளத்தை பேசுவது தான் சரியாக இருக்கும். எல்லாரும் பேரை மாத்தி வச்சுக்கிட்டு எதுக்கு பேரை மாத்தணும்? இல்ல எதுக்கு பேரை மாத்தணுங்கிறேன். அப்ப ஏதோ ஒண்ணு மறைக்கிறதுக்கு தானே மாத்துறீங்க. சுத்தமான தமிழ் பேரா வச்சுக்கிட்டோம்னா திருவள்ளுவன், தமிழ் இனத்தின் அடையாளம் திருவள்ளுவன், கரிகாலன், எப்பா எப்படியாப்பட்ட ஒரு மன்னர், அவர் பேர்லாம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தானே வச்சுக்கிறீங்க. பெரியார் குறித்து நான் பேசிட்டேங்கிறீங்க. போட்டிருக்கோம்ல ட்ரெஸ்ஸு, துணி துணி இந்த துணி விலை ஏன் உயர்ந்தது அப்படிங்கிற விஷயத்துல ஐயா பெரியாருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தைரியமான ஆளா இருந்தா, ராஜ்பவனை முற்றுகையிட்டு ஆயிரக்கணக்கான நபர்கள் போய் முற்றுகையிட்டு பெரிய பிரச்சனையை பண்ணி கைதாகி சிறைக்கு சென்ற ஒரு வீரமிக்க பெண் வீரலட்சுமியா இருந்தா இந்த துணி விலை ஏறி போச்சுங்கிறதுக்கு பெரியாருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு வீடியோ போடுங்க பார்க்கலாம். தைரியம் இருந்தா போடுங்க.